வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் தான் நம்ம எப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுபா கட்டினீங்க அப்படின்னா நாலு ஷோவுக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு வந்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். நம்மளுக்கு அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப்பும் பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிட்டுருக்கேன். இந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா வேணா விட்ருங்க, கட்டாயம் கிடையாது. இந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது தெரில அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கணும்பா. நம்மளுக்கு கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் தான் இருக்குது, யூடியூப்பில் கிடையாது. இன்றைக்கி ஒரு மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ஜீரோ. இந்த ஆறு எட்டு ஜீரோவுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ கிடச்சிருக்கு. மற்ற நம்பர் ஆறு எட்டு கிடைக்கல, மிஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆயிருக்கு. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதில் ஆல் போர்டு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்கு. எட்டு அஞ்சு ஜீரோ. இந்த எட்டு அஞ்சு ஜீரோவுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு ரெண்டு நம்பருமே கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு விஷயம் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ரெண்டு நம்பருமே பார்த்தீங்கன்னா சி போர்டில் வரல. நம்மளுக்கு ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ரெண்டு நம்பருமே கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டில் ஒரு நம்பரை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, ரெண்டு நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, ரெண்டு நம்பருமே நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று அஞ்சு. இந்த ஏழு ஒன்று அஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று நம்பர் கிடச்சிருக்கு. இது மிஸ் ஆயிருக்குது. எட்டு மணிக்கு நம்மளுக்கு தொடர்ந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்டு தான் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிருக்கு. சரி ஓகே, நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன், பார்க்கலான்பா. அடுத்து பாருங்கள், பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெ எட்டு ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு எட்டு ரெண்டு ஜீரோ ரெண்டு ஆறு எட்டு ஆறு எட்டு நாலு ஜீரோ ஆறு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ரெண்டு ஜீரோ. உங்களுக்கு ஸ்ட்ராங் தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எட்டு நாலு ரெண்டு எட்டு ஆறு ரெண்டு ஜீரோ நாலு ரெண்டு ஜீரோ ஆறு மூணு எட்டு நாலு மூணு ஜீரோ ஆறு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ஆறு மூணு ஜீரோ ஆறு. உங்களுக்கு ஸ்ட்ராங் தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா box all board number. All போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோ நாலு ஜீரோ ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஆறு ஜீரோ ஆறு எட்டு ஆறு ஒன்று ஒம்பது ஜீரோ ஒம்பது எட்டு ஒம்பது ஒன்று. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு ஜீரோ ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ஜீரோ எட்டு ஆறு ஜீரோ ஒன்று ஆறு நாலு எட்டு ஆறு நாலு ஒன்று ஒம்பது ஜீரோ எட்டு ஒம்பது நாலு ஒன்று. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ எட்டு ஒம்பது நாலு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ எட்டு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ மூணு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஆறு ஏழு ஆறு ஜீரோ ரெண்டு ஏழு ரெண்டு ஜீரோ ஒன்று ஜீரோ ஏழு மூணு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ ஆறு ஆறு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று ஜீரோ ஆறு ஒன்று மூணு ஆறு ஏழு ஜீரோ ஆறு ஏழு மூணு ரெண்டு ஒன்று ஜீரோ ரெண்டு ஏழு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ஜீரோ ரெண்டு ஏழு ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஜீரோ ஏழு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு நாலு ஜீரோ ஜீரோ எட்டு எட்டு ஏழு ஏழு அப்படின்னு மூணு ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்டோ ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டாலும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.